வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோல திருப்பூர்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள், திருப்பூர் பனியன் துறை வேலை வாய்ப்புகள் பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா திருப்பூர் பனியன் துறையில என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு, நீங்க திருப்பூர் வந்தா ஏரியா வைஸா என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்க போறோம். திருப்பூர்ல உங்கள் ஊர் ஏரியாவுக்கு பக்கத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப நீங்க திருப்பூர்ல மங்கள ரோட்ல இருக்கலாம், பள்ளர் ரோட்ல இருக்கலாம், இல்ல நீங்க திருப்பூர் தாராபுரம் ரோட்ல இருக்கலாம், காங்கேய ரோட்ல இருக்கலாம், கொங்கு மெயின் ரோட்ல இருக்கலாம், ஊத்துக்குளி ரோட்ல இருக்கலாம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அதுதான் இந்த வீடியோல வரப்போகுது. வாங்க, உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்துல இருக்கிற வேலை வாய்ப்புகளை ஏரியா வைஸா நம்ம பார்க்கலாம். முதல்ல அங்கேரிபாளைய ரோட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். அங்கேரிபாளைய ரோடு, இதுல பாருங்க, அங்கேரிபாளைய ரோட்ல தாமரை ஸ்பின்னிங் மில்னு சொல்லி அங்கேரிபாளையத்துல 21,000 ரூபாய் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. மெயினா இந்த வீடியோல திருப்பூர்ல உங்கள் ஏரியால இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்ம பார்க்க போறோம். அதுல திருப்பூர் அங்கேரிபாளைய ரோட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல் வேலை வாய்ப்பை பாத்தீங்கன்னா தாமரை ஸ்பின்னிங் மில் அங்கேரிபாளையத்துல 21,000 ரூபாய் சம்பளத்துல அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் இருக்குது. தாமரை ஸ்பின்னிங் மில் அங்கேரிபாளையத்துல இருக்குது இந்த நிறுவனம். அடுத்தது பாத்தீங்கன்னா சுதர்சன் இம்பெக்ஸ், இந்த நிறுவனமும் பாத்தீங்கன்னா அங்கேரிபாளைய ரோடு அங்கேரிபாளையத்தில் இருக்குது. அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் 19,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ அங்கேரிபாளையத்தில் இருக்கிற அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜுக்கு இந்த ரெண்டு வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்து அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு அங்கேரிபாளைய ரோட்ல. அது என்னங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். அடுத்த வேலை வாய்ப்பு accountant male, Thamarai spinning mill accountant male இருக்குது. சம்பளம் 29,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் தருவாங்க. 4 வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். தாமரை ஸ்பின்னிங் மில்ல அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. அடுத்து பாருங்க, இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவ் SNV டெக்ஸ், இந்த நிறுவனத்துல இ காமர்ஸ் எக்ஸிகியூட்டிவ் இருக்கு. இதுவும் அங்கேரிபாளையத்துல ஆன்லைன் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு லோக்கல் ஏரியா பர்சன் வேணும்னு கேட்கறாங்க. 1 to 2 years experience கேட்கறாங்க. 19,000 சம்பளம் SNV டெக்ஸ். அடுத்து அங்கேரிபாளையத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு JK traders, இதுவும் பாத்தீங்கன்னா அங்கேரிபாளையத்தில் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்புகள் தான். JK traders 24,000 சம்பளம். Fabric follow, fabric supervisor work, van எல்லாத்தையும் பார்த்துக்கணும். லோடிங் அன்லோடிங் டீமை நீங்க ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு. ஃபேப்ரிக் ஃபாலோப்பா 24,000 வரைக்கும் சம்பளம். அங்கேரிபாளைய ரோடு அங்கேரிபாளையத்தில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, அங்கேரிபாளைய ரோட்ல இருக்கிற அடுத்த வேலை வாய்ப்பு ஃப்ரெஷர். இந்த நிறுவனம் அங்கேரிபாளையம் ரோட்ல தான் இருக்குது. சிஆர்எம் எக்ஸ்போர்ட், சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ல ஃப்ரெஷர் இருக்கு. 12,000 16,000 சம்பளம். சிஆர்எம் எக்ஸ்போர்ட் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, ஸ்ரீ செந்தூர் நிட்டிங் ஹெல்பர் வேலை வாய்ப்பு, 26,000 சம்பளத்துல தங்குற இடத்தோட. இந்த வேலை வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். ஹெல்பர் வேலை வாய்ப்பு ஸ்ரீ செந்தூர் நிட்டிங். சம்பளம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டராகவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இல்ல எனக்கு நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டரெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, ஆனா நான் தொழில் கத்துக்க தயாரா இருக்கிறேன்னா 14,000ல இருந்து சம்பளம். நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் தொழிலும் கத்து தருவாங்க. அதான் இதுல இருக்கிற ஹைலைட்டு, ஸ்ரீ செந்தூர் நிட்டிங். அடுத்த நிறுவனம் பாருங்க, ஜூனியர் மெர்ச்சன்டைசர். இதுவும் அங்கேரிபாளையத்தில் தான். கைகோ இம்பெக்ஸ் 22,000 சம்பளம், ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அங்கேரிபாளையத்துல. இந்த நிறுவனத்துல சாம்பிள் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி பிரிண்டிங் எம்பையர் எல்லாம் போயிட்டு வர மாதிரி வேலை வாய்ப்பு. சம்பளம் பாத்தீங்கன்னா 22,000 சம்பளம். அடுத்து ராகா கிராபிக்ஸ் 24,000 சம்பளம், ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. ஸ்ரீ அம்மன் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, 20,000 சம்பளம். இது எல்லாமே அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு தான். அடுத்து Kovai air conditioners mechanic sewing machine கேட்கறாங்க. கோவை ஏர் கண்டிஷனர்ஸ் 19,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க, அங்கேரிபாளையம் ரோடு. அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸ் மெர்ச்சன்டைசர் 36,000 ரூபாய் சம்பளம், அங்கேரிபாளையத்துல சுதர்சன் இம்பெக்ஸ். அடுத்து கைகோ இம்பெக்ஸ்ல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, 26,000 சம்பளம். தாமரை ஸ்பின்னிங் மில்ல 26,000 சம்பளம், குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. நிறைய குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க, அது எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோல நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, ரூபா அன்கோ, மிகப்பெரிய நிறுவனம் ரூபா அன்கோ. இந்த நிறுவனத்துல பாத்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோலர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ரிசப்ஷனிஸ்ட் வேலை வாய்ப்பு இருக்கு. இப்போ ரூபா அன்கோல குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, ரிசப்ஷனிஸ்ட் இருக்கு, சேல்ஸ் கேர்ள் இருக்கு. மூணு வேலை வாய்ப்பு ஒரே நிறுவனத்துல இருக்கு. சேல்ஸ் கேர்ளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 21,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் டேட்டா என்ட்ரி மேல் 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ரூபா அன்கோல ஹெல்பர் இருக்கு, தங்குற இடத்தோட பிரிண்டிங் ஹெல்ப்பரு, கார்மெண்ட் யூனிட்ல ஹெல்ப்பரு, பேக்கிங் ஒர்க்லாம் பாத்துக்கிற மாதிரி ஹெல்ப்பர்னு நிறைய வேலை வாய்ப்பு இருக்கு. அண்ணா காலனி அங்கேரிபாளையம் தங்குற இடத்தோட. அடுத்து லைன் QC, அண்ணா காலனியில பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல லைன் QC வேலை வாய்ப்பு இருக்கு. எஸ் ஃபேஷன்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்கு, 29,000 சம்பளம். அடுத்து சிஆர்எம் எக்ஸ்போர்ட்ல ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஜீவா காலனில பிரணவ் அப்பேரல் லைன் சூப்பர்வைசர் இருக்கு.
குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு. இதெல்லாம் ஜீவா காலனியில் இருக்கிற வேலை வாய்ப்பு. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே திருப்பூர் அங்கேரிபாளையம் ரோட்ல இருக்கிற வேலை வாய்ப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் இப்ப நம்ம சொன்ன பாத்தீங்களா, அதே மாதிரி திருப்பூர்ல இருக்கிற எல்லா ஏரியா வேலை வாய்ப்பும் நம்ம யூடியூப் சேனல்ல வரும். நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க, அனைத்து வேலையும் இப்ப லைவா இருக்கு. மெயினா ஜிவிஎஸ்ல இந்த லைவ்ல கால் பண்ணணும்னு நினைக்கிறீங்க 9629222277 கூப்பிடுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் திருப்பூர்ல எல்லா ஏரியாலையும் ஸ்டாஃப் லெவல்ல வேலை வாய்ப்பு இருக்கு. மெர்ச்சன்டைசர்ல இருந்து, ப்ரொடக்ஷன் மேனேஜர்ல இருந்து, ஃபேக்டரி மேனேஜர்ல இருந்து, சீனியர் மெர்ச்சன்டைசர்ல இருந்து, குவாலிட்டி கண்ட்ரோல்ல இருந்து, fabric follow up, pattern master, sample இன்சார்ஜ்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இப்ப லைவ்ல இருக்கு. கால் பண்ணோன்னா கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.